எதுக்கு எனக்கா? இதுல ஏதோ ஒரு உள்குத்து தெரியுதே.
அநேகமா உனக்காதான் இருக்கும்.
No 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 no. ஏய், இவ்வளவு நேரம் புகழரசன்றது ஒரு பொண்ணா, ஒரு பொண்ணுதான் என்ன கலாய்ச்சிருக்கு.
என்னம்மா
கேளு, இப்ப வந்த உடனே வந்தா கேளு, நீங்க பாயா கேளான்னு.
விஷம் ஒரு பாடல்ல விஷம் விஷம் மருந்து வேணும் கிடைக்குமா?
எதுக்கு நண்பா?
நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தா படாம எதுக்கு ஒரு இயர் கூட
என்ன சொல்ற புரியல.
வாழ்வது கஷ்டமா இருக்கு தலைவரே, அதை குடிச்சிட்டு நான் சாவலாம் என்று இருக்கிறேன். ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
ஐயோ, அப்படிலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன் என்னாச்சு? Any problem?
என்னாச்சு? அதெல்லாம் பயப்படாதீங்க.
நாட்டுல நாட்டுல வந்து எத்தனையோ அயோக்கிய பசங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க
எதுவா இருந்தாலும் தைரியமா வாழணும். ஆமா, பயப்படக்கூடாது.
மாப்பிள்ள.
ஆமா.
ஒரு மணி நேரத்தை தாண்டி போகுதுன்னு மாப்பிள்ள.
இல்ல இல்ல, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இப்ப கட்டாயி போச்சு.
அதெல்லாம் நீங்க பயப்படாதீங்க.
நாட்டுல அடுத்தவனை ஏமாத்துறவன், பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
கஷ்டம்ன்றது இன்னைக்கு இருக்கும். அதை நீங்க அதை கடந்து வந்தீங்கன்னா அடுத்து அது அதுக்கப்புறம் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க அந்த மாதிரிலாம் மைனஸா பேசக்கூடாது வாழ்க்கையில.
வணக்கம் தான் மாப்பிள்ள.
ஆஹ்
சும்மா தலைவரே, சும்மா காமெடிக்கு சொல்லியிருக்காரா? நாங்களே பயந்துட்டோம். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஆஹ் இப்படிலாம் வந்து சமூக வலைத்தளத்துல சொல்லக்கூடாது.
ஏன்னா சொல்லக்கூடாது. ஆமா,
ஆஹ் புரியுதா? அது வந்து தவறான வார்த்தைகள்.
தவறான வார்த்தை அது.
ஆமா, நீங்க ஆர்மின்னு சொன்ன உடனே நான் உங்களுக்கு வீர வணக்கம்லாம் போட்டேன்.
நீங்க ஜெயிச்சு காட்டுங்க. எது வந்தாலும் பய பயப்படாதீங்க.
வை
பாருங்க, வேற ஒருத்தர் ஏதோ விஷ பூச்சின்னு ஏதோ போட்டிருந்தாங்க.
அவர் பேர் பரணி தானே மாப்பிள?
ம், பரணி.
பரணி பரணி. எனக்கு மதுரையில பரணின்னு ஒரு நண்பர் இருந்தாப்ல, அட்டை கடையில வேலை பார்த்தாப்ல.
உனக்கு எத்தனை பேர்ல தான் நண்பர்கள் இருக்காங்க தெரியல.
ஏய் ஆமா மாப்ள, ஜோதிக்கு தெரியுமாப்ல.
ம்,
நீ நினைக்கிற ஜோதி இல்ல, நான் சொல்றது ஜோதி மணி.
ம், ம்,
நீங்களும் தப்பா நினைக்காதீங்க. ஜோதி மணி, மணி ஜோதினா பொம்பளை பிள்ளை நினைச்சிடாதீங்க. ஆஹ் அட்டை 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 கம்பெனியில வேலை பார்த்தாப்ல, அவர் பேர் பரணி.
ம்.
ஆ அப்புறம் முருகன் என்ன பண்றீங்க? ஏய், இவர் எல்லா ஐடியும் கரெக்டா சொல்றாருப்பா முருகன். அந்த புகழரசன்றது பொண்ணுன்னு கரெக்டா சொல்றாப்புல.
ஆஹா. ம்.
பாரு,
விஷப்பூச்சி அண்ணா அக்கா ஒரு சின்ன ஒர்க்கு முடிச்சிட்டு வரேன்.
சூப்பர் பண்ணுங்க.
அப்படியா? சரி, முடிச்சுட்டு வாங்க.
ஒர்க்கு தான் முக்கியம் கண்டிப்பா.
ஆமா. ஓகே, நாங்க உங்களை நாளைக்கு மீட் பண்றோம். வந்ததுக்கு ரொம்ப thanks.
நன்றி நன்றி.
நன்றி.
ஆஹ் இரு இரு, அட்டைப்பூச்சி பரணிக்கும், அப்புறம் அட்டைப்பூச்சியா வெறும் விஷப்பூச்சி பரணிக்கும், நாமக்கல் முருகனுக்கும், கௌசல்யா, இலங்கையில இருந்து பேசின புகழரசன், அப்புறம் ஆர்மியில இருந்து பேசினவரு
நாங்க உங்களை நான் கௌசல்யா, புகழரசன், யார் தலைவர் அந்த ஜோதிமணி பாத்தீங்களா? அக்காக்கு அக்காவுக்கு
ஆஹ்
தூர என்ன புரியல.
தூரமா
ஆ துரோகம் பண்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல, ஜோதிமணின்றது இவங்களோட ஃப்ரெண்டு.
ஜோதிமணின்றது ஒரு பாய் பாய். ஆனா ஜோதின்னு ஒரு பொண்ணு இருக்கு, அது வேறன்னு உங்களுக்கு பர்டிகுலரா சொன்னேன்.
ஏய்
இதெல்லாம் ஏங்க இந்த இடத்துல இப்படி சொல்றீங்க? சொல்லாதீங்க, சொல்லக்கூடாது. நம்ம அப்புறமா பேசுவோம், ஓகேவா? அனைவருக்கும் நன்றி, நன்றி.
எங்க எங்க மெசேஜ் போட்டுட்டு இருப்பாங்க அக்கா, நான் ஒரு பொண்ணு அப்படின்னு போட்டு இருந்தாங்க.
யாரு
அதை தான் சொன்னேன் தலைவரே.
பாத்தியா, அவங்க பொண்ணு, அவங்க இலங்கை பாஷையில போட்டாங்க இல்லையா, இவங்களுக்கு புரியல. That's all your honour, புரியுதா?
ம் எங்க மெசேஜ்
அவங்க நான் நான் வந்து பாய்ஸ் இல்ல பொண்ணுன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன் நண்பா, புகழ் அரசியா அரசனா? புகழ் அரசனா? இவங்க தப்பா படிச்சிட்டாங்களா? அது சொல்லுங்க.
நான் தப்பா படிச்சிட்டேன்னா என்னன்னு தெரியல.
ஆஹ்
புகழ் அரசியா? அரசன் மாதிரி தான் போட்டிருந்துச்சு.
எஸ் ஐ போட்டிருந்துச்சா, எஸ் ஏ என் போட்டிருந்துச்சா?
வணக்கண்ட மாப்பிள்ள நாமக்கல் இருந்து ஒரே ஓகே தலைவரே, okay sister, bye bye, good night.
Bye Murugan, நாளைக்கு வாங்க லைவ்ல.
எங்க sweet dream.
Okay, thank you,
Ah thank you. நாங்களும் இப்போ லைவ் முடிய போது நாங்களும் சாப்பிட்டு தூங்குறோம்.
பாய். நாங்களும் சாப்பிடுறோம். அனைத்து அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.
அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.